பிதுக்கு பயர் சாம்பார் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா 2 கப் மொச்சை பயிர் எடுத்துக்கோங்க, காஞ்ச மொச்சை. அதை வந்து மொதல் நாள் நைட்டே வந்து நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி இதை நல்லா ஊற விட்டுருங்க. அடுத்த நாள் காலையில் தான் இதை வந்து செய்ய முடியும் நம்மளுக்கு. இது பார்த்திங்கன்னா மதுரை சைடெல்லாம் பார்த்திங்கன்னா சித்திரை திருவிழா, தமிழ் வருஷ பரப்புக்கெல்லாம் இந்த சாம்பார் வந்து வீடுகளில் வைப்பாங்க. இப்போ அடுத்த நாள் காலையில் பார்த்திங்கன்னா இந்த பருப்பு வந்து இந்த மாதிரி ஊறி இருக்கும். நீங்கள் இதை வந்து பிதுக்கி அந்த உள்ளே இருக்க பருப்பை மட்டும்தான் எடுத்து சாம்பார் வைக்க போகிறீங்க. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு பருப்பாக எடுத்து இதை வந்து பிதுக்கி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம வந்து தோல் எடுத்துட்டு உள்ளே இருக்க பருப்பில் மட்டும்தான் சாம்பார் வைக்க போகிறோம். இப்போ இது வந்து நம்ம பிதுக்கி எடுத்த அந்த பிதுக்கு பயிறு அதை வந்து சாம்பார் வைக்கிற பாத்திரத்தில் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இந்த பயிர் வந்து வேகிற அளவு நம்ம வந்து நல்லா தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம். மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நல்லா வேக விட போகிறோம். பாருங்கள், இது வந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இந்த பருப்பு வந்து நல்லா மலர்ந்து வந்துடணும். இந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து காய்கள் எல்லாம் போடணும். நான் வந்து கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் சேர்த்துருக்கோம். நம்ம ஒரு 5-6 கத்திரிக்காவை கட் பண்ணி சேர்த்துருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா தக்காளி சேர்க்க போகிறோம். 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கிறோம். இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா புளி வந்து தேவை கிடையாது, வெறும் தக்காளி மட்டும்தான். இப்போ பார்த்திங்கன்னா பயிறு நல்லா வெந்துருச்சு. இப்போ உப்பு போட்டிருக்கோம். கத்திரிக்காய், தக்காளி, உப்பு போட்டிருக்கோம். முருங்கைக்காய் இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒரு முருங்கைக்காய். அது நல்லா வேகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஜாரில் வந்து வெங்காயம் வந்து ஒரு 20 சின்ன வெங்காயம் கிட்ட எடுத்திருக்கேன். அதையும் போட்டுட்டு நம்ம வந்து சீரகம் பார்த்துக்கோங்க, ஒரு ஸ்பூன் கிட்ட இருக்குது இந்த சீரகம். இதையும் வந்து அந்த சின்ன வெங்காயத்தோடு போட்டு அதாவது கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணும். இதோட பதம் பார்த்துக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த காயெல்லாம் வெந்துருச்சு. சாம்பார் பொடி வந்து 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தையும் சீரகத்தையும் அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டையும் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு உங்களுக்கு சாம்பாருக்கு எவ்வளோ அளவு வேணுமோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணி ஊற்றி அது ஒரு சைடு வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து கடைசியாக தாளிப்புக்கு வந்து எண்ணெய், கடுகு, அப்புறம் ஒரு 5-6 சின்ன வெங்காயத்தை வந்து தோலோட 1-2 போட்டு அதை நல்லா பொரிய விடணும். இது நல்லா பொரிஞ்சோடனையும் கருவேப்பிலையும் போட்டு நம்ம வந்து இந்த சைடு வெந்துட்டுருக்கு பார்த்தீங்களா, அதோடு இதை வந்து தூக்கி கொட்டிட போகிறோம். இப்போ எல்லாமே வெந்துருச்சு. கத்திரிக்காய், தக்காளி எல்லாம் வெந்துருச்சு. இப்போ தாளிப்பையும் பார்த்தீங்கன்னா அதோட போட்டுடுறோம். அந்த வெங்காயத்தோட பச்சை வாடை எல்லாம் போகிற மாதிரி நம்ம இந்த சாம்பாரை வந்து கொதிக்க விடணும். பாருங்கள், இப்போ இந்த சாம்பார் ரெடி ஆயிருச்சு. பிதுக்கு பயிர் சாம்பார் ரெடி.